தமிழகத்தில் திமுகவினர் திருட்டுத்தனமாக வந்து பார்த்தீங்கன்னா போட்ட கள்ள ஓட்டு மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய ஒரு பாவம் என்ன அப்படின்னா நம்பிக்கை துரோகம் தான். ஓகேங்களா? உங்கள் அனைவருக்குமே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இந்த ஒரு சூழ்நிலையிலே திமுகவினர் ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா தற்போது தமிழ்நாட்டில் பிஜேபி சார்பில் இப்போ 1 லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட போறாங்க அப்படின்னா அந்த 1 லட்சம் பேருடைய அந்த நேம் வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளர் பட்டியலில் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிரடியான அறிவிப்பு அப்படின்றது வெளியாகி இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. அடுத்த ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழகத்துல 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் ஓரளவு முடிந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான மாற்றங்கள் அப்படின்றது நிச்சயமாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் நிறையவே இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் திருட்டுத்தனமாக வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினர் கள்ள ஓட்டு போட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியாகி இருக்கு. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நேரடியாக வந்து சொல்வது தவறு கிடையாது. ஓகேங்களா? அந்த பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா மறைப்பது அப்படின்றது நிச்சயமாக ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு மாட்டிற்கு ஒரு சூடுதான். ஒரு முறை தவறு செய்துவிட்டு அது 3 மாதத்திற்கு பிறகு மீண்டும் அனைத்தும் சரியாகிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு முறை தவறு செய்வது என்பது அதாவது இருக்கக்கூடியவர்களை ஏமாளியாக ஆக்குவது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு சூழ்நிலை எலெக்ஷன் கமிஷன்லாம் என்னத்துக்கு இருக்கிறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அங்கங்க தகவல்கள் நடப்பதை அங்கங்க வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொண்டு சேர வேண்டிய இடத்திற்கு கொண்டு சேர்ந்து விடுவார்கள். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினர்ல கூட சில பேர் வந்து பேசுனாங்க. அதாவது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த திமுகவினர்லே சொல்ல முடியாது, ஒரு சில ஆபாசமான பேச்சாளர்கள் வந்து பேசியதை, அந்த பேச்சுக்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு, அது எப்படி சொல்றதுன்னு தெரியல, நான் தான் புளுத்தி எந்த தான் வந்து பாத்தீங்கன்னா அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து திமுகவின் ஆபாச பேச்சாளர்கள் பேசினாங்க. இது மட்டுமா, திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு ஆபாச பேச்சாளர் பஸ்ல ஹாயா உட்காந்துன்னு ஆட்டிக்கினே போலாம் அப்படின்னு வந்து சிவாஜி கணேசமூர்த்தி என்ற ஒரு பேச்சாளர் அவர் சொன்ன மீனிங் என்ன, ஆட்டினே போலாம்னா எனக்கு ஒண்ணுமே புரியல. இதையெல்லாம் சேர்ந்து மக்கள் திமுகவிற்கு ஒரு அதிருப்தியான அலைகள் இருந்ததன் காரணமாக டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா வேற வழியில திருட்டுத்தனம் ஒரு வகையில வந்து பாத்தீங்கன்னா நம்மளால வந்து சமாளிக்க முடியல அப்படின்னா தப்பு பண்ணி தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு தப்பு செய்யறோம் அப்படின்னா அந்த தப்பு செஞ்சு தப்பிச்சுட்டோம் அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. தப்பையும் சரியாக செய்ய வேண்டும். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் திருட்டுத்தனமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினர் கள்ள ஓட்டு போட்டிருக்கிறார்கள். அதை உளவுத்துறை மூலமாக சில 2 விதமான உளவுத்துறைகள் வந்து பாத்தீங்கன்னா நேரடியாக தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பியிருக்கிறதாம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் டோட்டலாகவே வந்து அந்த 2 பேரில் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நம்பிக்கைக்குரியவர். இந்த ஒரு சூழ்நிலையிலே அவர் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னது அழுத்தம் திருத்தமாக வந்து அனைத்துமே எந்தெந்த கலர், இப்போ எந்தெந்த கலர் உடையில இருந்து வந்து பார்த்தீங்கன்னா போய் ஓட்டு போட்டாங்க, சில விதமான படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. ஓகேங்களா? மீசையை ஷேவிங் பண்ணிட்டு ஓட்டு போடுறது, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா முகத்துல மருவு வச்சுக்கிட்டு ஓட்டு போடுறது, இது மாதிரி ஏகப்பட்ட விதமான விஷயம். இதெல்லாம் ஓல்டு டெக்னிக், ஓகேங்களா? புதுசாக எதனா வந்து ட்ரை பண்ணாலும் கூட மாட்டிக்கொள்வதற்கும் வாய்ப்புகள் நிறையவே வந்து இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். குறிப்பாக எப்படி பண்ணாலும் தப்பு தப்பு தான், ஓகேங்களா? இதற்கான தண்டனை இன்னும் 5 நாட்களில் நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம் எலெக்ஷன்.